மாப்பிள, நீ கேட்ட மாதிரி புல்லட் வாங்கி கொடுத்துட்டேன். என் பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேன் மாமா.
அப்பா, இதுல நான் உட்கார்ந்துருக்க இடமே இல்ல.
ஏய், நான் ஒரு ரவுண்டு போறேன், நீ ஒரு ரவுண்டு போ.
மாப்பிள சொல்ற மாதிரி கேளுமா.
சரிப்பா.
மாப்பிள, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அது கண் கலங்காம பாத்துக்க மாப்பிள. நான் வரேன்.
<laughs>
நாய் கண்ணு, நரி கண்ணு, பூதங்கண்ணு, உங்களுக்கு எந்த கண்ணுமே படக்கூடாது.
இந்தாம்மா. ஏய், அம்மா சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்கணும்.
சரிங்க.
வலது காலை எடுத்து வச்சு போமா.
ஒரு மாசம் கழிச்சு.
ஏங்க, பவுடர் இல்ல, சோப்பு இல்ல, ஃபேர் லவ்லி இல்ல, போட்டுக்க மேக்கப் செட்டு கூட இல்ல.
இப்ப அதெல்லாம் உனக்கு முக்கியமாடிய? இப்ப அதெல்லாம் போட்டு நீ வெள்ளையாடியா?
அத்தை, என்ன இப்படி சொல்றீங்க? அப்பத்துல இருந்து நான் போட்டு பழகிட்டேன்.
அப்பத்தில இருந்து போட்டு நான் வெள்ளையாயிட்டியா? போடிய மகனே, காசு குடுறா.
ஏய், இந்த மொனவாத. ஏமா, கோச்சுக்காத விடு, வாங்கிட்டான். இந்த காசு.
என்னடா மொத்தமா தருவ, இப்ப கொஞ்சோண்டு தர?
என்ன பண்றது, அவளுக்கும் குடுக்கணும்ல.
அக்கா, எப்படிக்கிற?
ஐ, தம்பி வந்துட்டான்.
வா மச்சான்.
என்ன மாமா, நல்லா இருக்கிறியா? அக்காவை பாத்துக்கிறியா பத்திரமா?
எந்த கோயிலெல்லாம் பாத்துங்க இருந்தா பாரு, உங்ககிட்ட இருந்து வந்த பிறகு நாள் சுத்தி எடுத்துக்குதா.
எப்பவுமே விளையாட்டுதான். சரி சரி, தம்பி வந்திருக்கான், கறியெல்லாம் எடுத்து போகணும், காசு கொடுங்க.
அக்கா, நான் கேட்டு இருந்தேன்னா அது மாமா கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கா.
ஆமாங்க, டூருக்கு போறானா ஒரு 5000 ரூபாய் கேட்டான்.
இப்ப என் புள்ளதான் இல்ச்ச வாயனா டூரு காசு கொடுக்கறதுக்கு.
இங்க பாருங்க உங்க அம்மா பேசுறத.
ஏமா கம்னுரு. இந்தா மச்சான், இல்ல 5000 ரூபாய் இருக்குது, வச்சுக்கோ. அம்மா, அதான் 500 ரூபாய் வச்சுக்கோ.
500 ரூபாய் என்னடா இது?
வச்சுக்கோ, அடுத்த மாசம் தரேன். சும்மா கத்திங்க கிடக்காத.
ச்சே, அப்படியே மாட்டானே.
3 மாசம் கழிச்சு.
இந்தாங்க, அப்பா ஊர்ல இருந்து வராரு, 2 கிலோ ஆட்டுக்கறி வாங்கிக்கோங்க, 2 கிலோ மீன் வாங்கிக்கோங்க, அப்புறம் மளிகை ஜாமான் மொத்தத்தையும் வாங்கிட்டு, அப்புறம் மறந்துடாம எங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வந்து ஏமா.
நில்றா. ஏண்டா அப்படியே டோட்டலா மாட்டடா. இதடா சம்பள காசு?
சம்பள காசு எல்லாம் செலவாயிட்டுன்னு சொல்லுங்க.
டேய், நான் என் புள்ளகிட்ட பேசுறேன், நீ கம்னிரு.
ஏமா, ஏமா அவகிட்ட கத்துற? இந்தாம்மா, செலவுக்கு வச்சுக்குமா.
என்னடா இது 10 ரூபா?
சும்மா வீட்டுல தானே இருக்குதா, இதே போதும், வச்சுக்க.
டேய், எப்படி இந்த பையன் இப்படி ஆயிட்டேடா?
ஏங்க நீங்க போங்க, உங்க அம்மா சும்மாவே நடிக்கும்.
அட பாவி, பொண்டாட்டி வந்த உடனே இப்படி ஆயிட்டேடா.
இங்க பாரு மாமியார, சும்மா போடுறது கம்முனு கடை, இல்ல வீட்டை விட்டு துரத்திடுவேன்.